AMITHSHA கொடுத்த சிக்னல், அமலாக்கத்துறை அதிரடி. 2026 தேர்தலுக்கு திமுக அமைச்சர்களுக்கு செக். திமுக அமைச்சர் துரைமுருகன் மற்றும் கதிர் ஆனந்துக்கு சொந்தமான இடங்களில் இரவு பகல் பாராமல் அதிரடியாக அமலாக்கத்துறை நடத்திய சோதனை ஒட்டுமொத்த திமுக அஸ்திவாரத்தையும் ஆட்டம் காண வைத்திருக்கிறது. அதிகாலை காட்பாடியில் உள்ள துரைமுருகன் வீட்டிற்கு வந்த அமலாக்கத்துறையினர் அங்கே வீட்டில் துரைமுருகனும் அவருடைய மகன் கதிர் ஆனந்த் இல்லாததால் வீட்டின் வெளியே உள்ள வராண்டாவில் காத்திருந்தனர். கதிர் ஆனந்த் குடும்பத்துடன் வெளிநாடு சென்றுள்ள நிலையில் அமைச்சர் துரைமுருகன் சென்னையில் இருந்தார். சுமார் 7 மணி நேரம் அமலாக்கத்துறையினர் காத்திருந்து பின்பு துபாயில் குடும்பத்துடன் இருக்கும் கதிர் ஆனந்திடம் இருந்து இமெயில் மூலம் ஒப்புதல் வந்த பின்பே வீட்டை திறந்து உள்ளே சோதனையில் ஈடுபட்டனர் அமலாக்கத்துறையினர். இந்த நிலையில் வீட்டின் உள்ளே இருக்கும் 2 அறையின் கதவு பூட்டப்பட்டு சாவி இல்லாத காரணத்தினால் பூட்டை உடைத்து சோதனை செய்யும் முடிவுக்கு வந்தனர் அமலாக்கத்துறையினர். உடனே அங்கிருந்த ஒரு பெரியவரை கடப்பாரை எடுத்து வரச் செய்து அந்த பூட்டை உடைத்து வருமான வரித்துறையினர் சோதனையை மேற்கொண்டனர். ஒரு பக்கம் வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டிருக்கையில் அங்கே என்ன நடக்கிறது என்பதை நிமிடத்திற்கு நிமிடம் சென்னையில் இருக்கும் அமைச்சர் துரைமுருகனுக்கு தகவல் கொடுத்து கொண்டே இருந்தனர் அங்கே சம்பவ இடத்திலிருந்து திமுகவினர். நள்ளிரவு 2:30 மணி வரை சென்ற அமலாக்கத்துறை சோதனை துரைமுருகனின் தூக்கத்தை கலைத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு தொடங்கிய முதலே டெல்லியில் இருக்கும் பாஜக தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கிவிட்டது என்கின்றனர். தற்பொழுது துரைமுருகன் வீட்டில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையை வைத்து வருகின்ற 2026 தேர்தலுக்கு முன்பே திமுகவின் முக்கிய அமைச்சர்களாக, குறிப்பாக பொருளாதாரத்தில் செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய அமைச்சர்களை டார்கெட் செய்துள்ளது டெல்லி பாஜக. அதில் அமைச்சர் துரைமுருகனுக்கு அடுத்து யார் என்கின்ற வரிசையில் திருவண்ணாமலையை சார்ந்த ஒரு முக்கிய அமைச்சருக்கு சொந்தமான இடங்களில் எந்நேரமும் அமலாக்கத்துறை அதிரடியாக களமிறங்கலாம் என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக வருகின்ற 2026 தேர்தலுக்கு இன்னும் 15 மாதங்களே உள்ள நிலையில் அதற்குள் திமுகவில் முக்கிய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய 6 பேர் கொண்ட லிஸ்ட் டெல்லியில் அமித்ஷா கையில் இருப்பதாகவும் அந்த அமைச்சர்களுக்கு சொந்தமான இடங்களில் நடக்கும் அமலாக்கத்துறை சோதனையின் மூலம் ஒட்டுமொத்த திமுகவின் அஸ்திவாரத்தை ஆட்டம் காண வைத்து அவர்களை தேர்தலில் கவனம் செலுத்த முடியாமல் வேறு ஒரு திசையை நோக்கி ஓட வைக்க டெல்லியில் இருந்து அமித்ஷா கொடுத்த சிக்னல் தான் இந்த அமலாக்கத்துறை சோதனை என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள். மேலும் தேர்தலுக்கு வேலை செய்யக்கூடிய அமைச்சர்கள் தேர்தல் நெருங்கும் வரை இந்த அமலாக்கத்துறை சோதனையிலிருந்து தப்பிப்பது என்பதிலேயே முழு கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கும் விதமாக இந்த அமலாக்கத்துறை சோதனை நடந்து வருகிறது. மேலும் அனைத்து அமைச்சர்களும் ஜாக்கிரதையாக இருக்கும்படி திமுக தலைமையிடமிருந்து உத்தரவு வந்ததாகவும் கூறப்படுகிறது.
இந்த நிலையில் தேர்தலுக்குள் அடுத்தடுத்து பல அமைச்சர்களை கதிகலங்க வைக்க அமலாக்கத்துறை தயாராக இருப்பதால் அடுத்தது யார் என்பது திமுகவில் இருக்கும் முக்கிய அமைச்சர்களை கடும் பீதியில் ஆழ்த்தியுள்ளது என கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.